Welcome to Sheela ideas. இன்றைக்கி வீடியோவில் இந்த கோடை காலத்திலும் கூட செடிகள் நல்லா பச்சை பசைல்னு இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து நான் ஷேட் நெட் போடாமல் தான் செடியெல்லாம் வச்சுருக்கிறேன். ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். செடிகள் வைக்கும்போது நல்லா நெருக்கமாக வைக்கணும். இது பாருங்கள், கீரைகள் வந்து நம்ம கடையில் வாங்குறது மாதிரி நல்லா பெரிய இலைகளாக நல்லா ஆரோக்கியமாகவே வளர்ந்துருக்கு. இந்த வெயிலையும் கூட ரெண்டு வேளையும் தண்ணி ஊற்றுனா செடிகளோட வளர்ச்சி பாதிக்கப்படாமல் நம்ம பார்த்துக்கலாம். தண்ணி ஊற்றுறது ரொம்ப முக்கியம். காலையில் வெயில் வர முன்னாடியும் சாயங்காலம் வெயில் போன பிறகும் நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. கூடவே வந்து நீங்கள் நாற்றுகள் புதுசாக விதைச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி மறைவாக நல்ல பெரிய இலைகளாக வளருது அப்படின்னா அதோட தண்டு வேர் பகுதி இருக்கிற இடத்துல நீங்கள் விதைச்சி விட்டீங்கன்னா மேலே இருக்கிற இலைகள் வந்து நல்லா மூடி உங்களுக்கு அந்த நாற்று வந்து அதிக வெயில்னால கரியாமல் பாதுகாக்கும். பொதுவாக வந்து செடி வச்சு தோட்டம் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா பெருசாக வளர மாதிரி ஒரு சில செடிகளும் நீங்கள் வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா அந்த கோடை காலத்தில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது நல்லா வளர்ந்து இலையெல்லாம் நல்லா பெருசாக வளர்ந்து கிளைகள் நல்லா விட்டுருந்து அப்படின்னா நல்லா நிழல் கிடைக்கும். அந்த நிழலான இடத்துல பூச்செடிகள், சின்ன சின்ன நாற்றுக்கள்லாம் நீங்கள் வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம புதுசாக வளரக்கூடிய செடிகளை பாதுகாக்கலாம். பொதுவாக இந்த வெயில் காலத்தில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஏற்கனவே நல்லா வாடி ஓரளவுக்கு இலைகள் ஆரோக்கியம் இல்லாமல் மஞ்சள் நிறமாக இருக்குது, ரொம்ப பெருசாலாம் வளர்ச்சி இல்லை, அந்த மாதிரி இருக்கிற செடிகள் தான் ரொம்ப ஈஸியாகவே வந்து வெயில் காலத்தில் பாதிக்கப்படும். ஏன்னா அது ஏற்கனவே வந்து ரொம்ப டல்லாக இருக்கிறதுனால அந்த மாதிரி செடிகளை நீங்கள் ரொம்ப கூடுதல் கவனத்தோடு பார்க்கணும். பழைய இரும்பு துண்டுகளை ஊற வைத்து தண்ணீரை நீங்கள் அதுக்கு கொடுத்தீங்கன்னா இந்த இலைகள் வந்து மஞ்சள் ஆகிறத தவிர்க்கலாம். கூடுதலாக அந்த வளர்ச்சியும் வந்து நல்லாயிருக்கும். செடி வந்து மறுபடியும் நல்லா ஆரோக்கியமாக வளரும். வெயிலில் வாடுது செடி வந்து கொஞ்சம் வாடி இருக்குது அப்படின்னா உடனே வெயில் படாத நல்ல நிழலான இடத்துல கொண்டு வைங்க. ஏன்னா வெயில் இல்லைன்னா செடி எப்படி வளரும்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். அதிக வெயிலாக இருக்கிறதுனால காற்றிலேயே அதிக சூடு இருக்கிறதுனால செடிகளுக்கு தேவையானது அந்த நிழல்லே கூட கிடைக்கும். அதனால செடி நல்லா வளரும். பொதுவாக எங்கள் வீட்டிலே 2-3 செடிகள் இப்படி வாடி வாடி போச்சு. நான் நிழல்ல வச்சு அது மறுபடியும் நல்லாவே வந்து தழைச்சி வருது. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி விடுறதும் நெருக்கமாக செடி வைக்கிறதும் அந்த இது இருந்ததுனாலே உங்களுக்கு செடி வந்து நல்லாவே வளரும். Thank you viewers.